சின்ன வயசுல புருஷனா இழந்து ஆ அப்புறம் நீங்க அப்படி சொ அப்படி சொல்லலாமா நீங்க?
நாங்கள் தான் பண்ணி வச்சோம். அவங்க கல்யாணமே வானாங்க, நாங்கள் தான் பண்ணி வச்சோம். நாம் என்ன பண்ண முடியும்? நம்ம சொல்ல முடியல. இப்போ இது இந்த ஒரு சின்ன வார்த்தையை எடுத்துங்க, நாம கட்டிட்டோம் வீடை, நீ அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கணும்? என்னால் முடியாது சொல்லாமா இல்லையா? சின்னவ சொல்லிட்டா, ரேட்டு கேட்டோன்னே அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வேணும்னு. நான் தலையில்லை, இவங்க நீங்கள் தான் தலையிட்டு பண்ணுறீங்க. அப்போ என்ன அஞ்சு லட்ச ரூபா கேட்குறேன்னு நான் கொடுக்குறேன். நான் என் கீழே கட்டுறாங்க அம்மா. அப்போது சின்னவன் என்ன பண்ணிட்டேன், எனக்கு வானா, என்கிட்ட அந்த அஞ்சு லட்சம் கிடைக்காது, நீ எனக்கு காசு கொடுத்துடு. மூணு பேருக்கு ஒரு ரேட்டு போட்டாங்க. அப்புறம் ஒருத்தராகும் போது ஒரு ரேட்டு போட்டாங்க. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நீ அதே தான் சொல்லியிருக்கணும், என்னால் கட்ட முடியல, நீ காசு கொடுத்துரு, அப்படி தான் சொல்லிருக்கணும். நீ என்ன பண்ணிட்ட, கட்டு கட்டுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் சொல்லிக்கிறேன், என்கிட்ட கூட சொல்ல. கடைசியில் நான் வந்து என்னம்மா அந்த பொண்ணு கேட்டுன்னு இதை மேலே தளம் போட்டு போகிறோம் கொல்ல போகிறோம், அந்த பொண்ணை பண்ண சொல்ல வேண்டாம், கொடுத்தா அதனமா பண்ண முடியும், இல்லைம்மா நீ பண்ணுமா, அதை தருவா, இப்போ யார்கிட்ட கேட்டுக்கிறாளா, தருவா தருவா அப்படியே சொல்லிட்டாங்க. அப்புறமா நான் தலைலாம் போட்டுட்டோம், சரிங்களா, பண்ணி தலைலாம் போட்டுட்டு போட்டோம். அந்த சி நம்ம பூசு வேலைலாம் பண்ணோம் இல்லையா கீழே. அப்போ நம்ம கேட்குறோம். அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, எங்கள் அம்மா ஊரில் இட்டுன்னு போய் விட்றாங்க அவளை. நான் இல்லை, அது கூட அம்மா தான் இட்டுன்னு போகிறாங்க அவளை. ஊரில் இட்டுன்னு போய் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த பொண்ணு இந்த மாதிரி சொல்லிடுச்சுப்பா, இந்த மாதிரி சொன்ன பொண்ணு இப்போ தரமாட்டேன்து.